திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் தமிழ்ஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த மூன்றாம் திருமுறையில் முப்பதாவது திருப்பதிகம். தலம் திருஅரதைப் பெரும்பாழி, பண் கொல்லி. திருச்சிற்றம்பலம். பைத்த பாம்போடு அரை கோவணம் பாய்புலி மொய்த்த பே கண் முழக்கம் முது காட்டிடை நித்தமாக நடம் ஆடி வெண்ணீர் அணி பித்தர் கோயில் அரதை பெரும்பாழியே. கயல சேலகரும் கண்ணியர் நாள்தோறும் பயலை கொள்ள பலி தேர்ந்துழல் பான்மையார் இயலை வானோர் நினைந்தோர்களுக்கு என்னரும் பெயரர் கோயில் அரதை பெரும்பாழியே. கோடல் சால உடையார் கொலையானையின் மூடல் சால உடையார் முளி காணிடை ஆடல் சால உடையார் அழகாகிய பீடர் கோயில் அரதை பெரும்பாழியே. மன்னர் நீராரழலார் மலி காலினார் விண்ணர் வேதம் விரித்து ஓதுவார் மெய்ப்பொருள் பன்னர் பாடல் உடையார் ஒரு பாகமும் பெண்ணர் கோயில் அரதை பெரும்பாழியே. மறையர் வாயின் மொழி மானொடு வெண்மழு கரை கொள் சூலம் உடை கரை கொள் சூலம் உடை உடை கையர் காரரா காரார் தரும் மறையர் வாயின் மொழி மானொடு வெண்மழு கரை கொள் சூலம் உடை கையர் காரார் தரும் நரைகொள் கொன்றை நயந்தார் தரும் சென்னிமேல் பிறையர் கோயில் அரதை பெரும்பாழியே.
புற்றரவம் புலித்தோள் அரை கோவணம் தற்றிரவில் நடம் ஆடுவர் தாழ்தரு சுற்றமர் பாரிடம் தொல்கொடியின் மிசை பெற்றர் கோயில் அரதை பெரும்பாழியே. துணையிருத்து அஞ்சுரி சங்கமர் வெண்பொடி இணையிலேற்றை உகந்து இணையில் ஏற்றை உகந்து ஏறுவரும் எரி கணையினாள் முப்புறம் எரி கணையினாள் முப்புறம் செற்றவர் கையினில் பிணையர் கோயில் அரதை பெரும்பாழியே. சரிவில்லாவல் அரக்கன் தடம் தோள் தலை நெறிவிலார் அவடர்த்தார் நெறிமின் குழல் அறிவை பாகம் அமர்ந்தார் அடியாரொடும் பிரிவில் கோயில் அரதை பெரும் பாழியே. வரியராயன்பணி மார்பினர் நீர் மல்கும் எரியராவும் சடை எரி அறாவும் சடை மேற் பிறை ஏற்றவர் கரியமாலோடு அயன் காண்பரிது ஆகிய பெரியர் கோயில் அரதை பெரும் பாழியே. நாணிலாத சமன் சாக்கியர் நாள்தோறும் நாணிலாத சமன் சாக்கியர் நாள்தோறும் ஏனிலா தம்மொழி அவ்வெழிலாய் அவர் ஏனிலா தம்மொழி அவ்வெழிலாய் அவர் சேனுலாமும் அதில் தீயழ செற்றவர் பேணு கோயில் அரதை பெரும்பாழியே. பேணு கோயில் அரதை பெரும்பாழியே. நீரினார் புன்சடை நிமலனுக்கு இடம் என பாரினார் பரவ அரதை பெரும் பாழியை பாரினார் பரவு அரதை பெரும் பாழியை சீறினார் காழியுள் ஞான சம்பந்தன் செய் ஏறினார் தமிழ் வல்லார்க்கு இல்லையாம் பாவமே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் அலங்கார நாயகி அம்மை உடனுரை அருள்மிகு வரதேஸ்வரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.